சந்தையில சரியான ஆடு, எல்லாரும் சுத்தி பார்க்க அந்த அளவு பிரம்மாண்டமான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆறு பல்லு. ஆறு பல்லு.
6 பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
கிடாமரி ஒன்று, பொம்மரி ஒன்று.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு, அப்படிதானே?
ஆமா.
போல குட்டி வளர்த்துருக்கு. ஆடு என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ஆடு 35 ரூபா சொன்னாங்க.
35,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்களா?
32.
32.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம். வரும்போது எவ்வளவு பெரிய ஆடு தான் வாங்க நினைச்சிருந்தீங்களா?
ஆமா ஆமா.
எத்தனை ஆடு பாத்துருப்பீங்கண்ணே?
இல்லை, இப்போ ரெண்டு ஆடு தான் 10 பிடிச்சிருச்சு.
ரெண்டு ஆடு தான் பாத்தீங்க. இந்த ஆடு பிடிச்சி இதை வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? இது என்ன சிறப்பு இருக்கு இந்த ஆடு வாங்குறீங்க, என்ன காரணம்?
இல்லை, ஆடு பெருசா இருக்கு, நல்லா பெருசா வளர்க்கணும்னு ஆசை. எட்டையபுரம் ஆடு வளர்க்கணும்னு ஆசை.
ஓ, எட்டையபுரம் ஆடு வளர்க்கணும்னு ஆசை, அதனால வாங்கிட்டு போறீங்க.
புளியம்பூர் ஆடு வளர்க்கணும்னு ஆசை, வாங்கியாச்சு.
சரி, 32,000 ரொம்ப அதிகமான முதல்ல. எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
இல்லை இல்லை, எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
எத்தனை மாசம் எடுக்கலாம்?
ஒரு 3 மாசத்துல எடுத்துடலாம் கூட. கிடாமரி இருக்கு.
ஒரு 3 மாசம் எடுத்துடலானே. ஆடு நல்லா ஜம்முட்டு. ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
அது இன்னும் ஒரு 2-3 வருஷம் வச்சுக்கலாம்.
2-3 வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
ஆடு ஒரு 2-3 ஆடு இருக்கு.
2-3 ஆடு. ஃபுல்லா கொடிஆடு தான் வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லை, நாட்டு ஆடு அது.
நாட்டாடு. அதாவது கொடிஆடு இன்னைக்கு வாங்கி ஆகணும், பெரிய ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க, அதே மாதிரி வாங்கி சந்தோஷமா வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சந்தையில ஒரு முரட்டு கிட்டா, சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
கோயில்பேட்டில இருந்து வரோம்யா.
கோயில்பட்டியில.
42 சொன்னாங்க.
42,000 ரூபாய் சொன்னாங்க கிட்டா. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
30 500.
33,500 வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடை,
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க, அப்படின்னா வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தலோ?
மலை அலங்காரியம்மன் கோயிலுக்கு
சரி, வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தலோ?
வாங்கணும்னு நினைச்சு வந்தோம், வாங்கிட்டோம்.
வேணாம் நினைச்சு வந்து எத்தனை கிடா பாத்துருப்பீங்கய்யா?
50 ரூபாய் பார்த்தா இது மனசுக்கு பிடிச்சது வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்ச கிட்டா இந்த கிட்டா தான், அதை பிடிச்சோடனே வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இல்ல, வேலை சரியான
எங்களுக்கு கரெக்டா இருக்கு.
விலை கரெக்டா தான் இருக்கு, அப்படிதானே? சரி, ரைட்டு. அண்ணாச்சி தான். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கண்ணா. சாத்தூர்.
சாத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமா, 4 உருப்படி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே? 4 உருப்படி. எல்லாம் குறாலு எல்லாம் சேர்த்து வாங்கிருக்கீங்க.
ஆமா, எல்லாம் சேர்த்து 50 ரூபா.
சரி, இந்த ஆடை பத்தி சொல்லுங்க.
50 ஆடு பல்லு சேர்ந்துருச்சு எல்லாமே.
இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு எல்லாமே சேர்ந்துருச்சு.
ஆமா, இது ரெண்டும் குறாலு.
இந்த ரெண்டு குட்டி தான் குறாலு, அது ரெண்டுமே பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமா ஆமா, எல்லாம் சேர்ந்து நான் 47.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே? எல்லாம் சேர்ந்து 47 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
என்ன கணக்குல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது என்ன 5-6 மாசம் ஆகும். 5-6 மாசம் ஆகும்.
5-6 மாசம். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல ஒரு 50 ஆடு இருக்கு.
வீட்டுல 50 ஆடு ஃபுல்லா. எதனால புளியம்போர் விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
கலருக்காண்டி தான்.
கலருக்காண்டி.
கொடிஆடு கொடிஆடு.
கொடிஆடு, அதனால விரும்புறீங்க. சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு? சந்தை எப்படி இருக்கு?
சந்தை ரொம்ப சூடுதான்.
சூடுதான்.
ஆமா, கூட கூட தான் விலை.
விலைகள் பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்? கூட தானே.
ஆமா ஆமா, ஐயாயிரம் தான்.
ஐயர் தான் வாங்கிருக்கிறோம். சரி, ரைட்டு. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கி கொடுத்துருக்கீங்கண்ணே?
வணக்கம். நான் இருக்குல்ல, நான் இருக்குல்ல 10 ரூபாய் மொத்தம்.
மொத்தம் 10 உருப்படி வாங்கி கொடுத்துருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா, 10 ரூபாய்.
ஆடுலாம் பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
பல்லு 6 பல்லு 2 பல்லு குறாட்டு.
2 6 பல்லு 2 பல்லு. சனையாடா குட்டியாடா எல்லாமே?
சினையாடு 3 ஆடு சினையாடு, 2 செட்டு குட்டியாடு, ஒரு காக்கடா ஒன்று,
சரி, 2 செட்டு குட்டியாடு, ஒரு காக்கடா ஒண்ணு. காக்கடா பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
2 பல்லு.
2 பல்லு. ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க ஆடுலாம்?
ஆவரேஜுக்கு 17 18
18 அப்படி வாங்கிருக்கீங்க. கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஏதாவது 19 ரூபாய்க்கு வாங்கணும்.
19 ரூபாய்க்கு வாங்கி. எந்த ஊருக்கு போகுதுண்ணே எல்லாமே?
அம்மா கறியை வெட்டி பாறக்கலாம் போதும்.
காரியா வெட்டி போகுது, அப்படிதான். சூப்பர் சூப்பர் குட்டி, வளர்ப்புக்கு ஏத்தால குட்டி, அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க. 4 குட்டில 2 குட்டி ஒரே மாதிரி இருக்கு, 2 குட்டி ஒரே மாதிரி இருக்கு, அப்படிதானே?
அது வேற ஆயிடு.
சரி, ஓகே. இந்த கிடா பத்தி சொல்லுங்க, எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது 4-5 மாசம் குட்டியா இருக்கும்.
4-5 மாசம் குட்டியா இருக்கும். இது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது ரெண்டு 17 16.
இது ரெண்டும்
இது ரெண்டு 10 10 20.
20,000க்கு வாங்கிட்டு போறீங்க. அது ரெண்டு எவ்வளவுக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. அது வந்து 12 12 24.
12 12 24. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ரெண்டு காயடிச்சது, காயடிச்சது தான், காயடிச்சது.
எல்லாமே காய் அடிச்சது. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஒரு 6 மாசம். அடுத்தது சிவராத்திரி மாசிக்காரி ஏய் பண்ணி போறது.
ஓ, 6 மாசம் வளர்க்க போறீங்க பிளான். அந்த கோயில் அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி தான் வாங்குறீங்க.
ஃபங்க்ஷனுக்காக. ஆமாம்.
சும்மா நார்மலா வாங்கலாம், ஃபங்க்ஷனுக்காண்டி.
இல்லை இல்லை, ஃபங்க்ஷன் கைத்தவனை நம்ம இந்த கலப்பு தீவனம் போடுவோம்.
என்ன கை தீவனம் கொடுப்பீங்கண்ணா? கலப்பு தீவனம் வேற என்ன தீவனம் போடுவீங்க?
கலப்பு தீவனம் போக நம்ம இந்த இது வேப்பங்குளம் தான் நம்ம ஏரியாவில் வேப்பங்குளம்.
வேப்பங்குளம் இந்த மாதிரி கொடுத்தாலே போதும்ண்ணே.
ஆமாம்.
எப்போதுமே 6 மாசம் மேல குட்டி வாங்கிருவீங்க.
ஆமாம், வாங்கி.
இதெல்லாம் 8000 வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்?
எட்டாவதுல கொஞ்சம் நெட்டு எட்டு போக்கான ஆடு கிடைக்கும், கொடிஆடு கிடைக்கும், வளர்த்தியான குட்டி கிடைக்கும்.
கொஞ்சம் கொடியாடுங்களா வளர்த்தியான குட்டி கிடைக்கும், அதுக்காண்டி இங்க வந்து வாங்குறீங்க. என்ன சாயல் கொடி.
ஆமாம், நான் வந்து சாயல்குடி வாங்கிருக்க வந்து.
சரி, ஓகே, நன்றி.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணியா?
ரெண்டு குட்டி ஆடு ஜாமுன் வாங்கிட்டு போறீங்க.
ஆமையா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஆமையா. ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டியா.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஆமையா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
பல்லெல்லாம் நல்லா இருக்கியா?
பல்லுலாம் நல்லா இருக்கு.
ஆமையா.
சரி, விலையில எவ்வளவு சொன்னாங்கய்யா?
ஐயா ஒரு 21 ரூபா சொன்னாரியா.
21,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா.
பாத்தனை எவ்வளவு மதிச்சே நீங்க?
நான் 15 ரூபாய் கேட்டேனியா.
15,000 ரூபாய் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்களோ?
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஃபைனல் 17 ரூபாயா.
17,000 வாங்கிருக்கீங்க. ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு?
அப்ப குட்டி 7 ரூபாய், ஆடு 10 ரூபா தான்.
ஆடு 10 ரூபா தான்.
ஆமா.
முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
இது ஆடு நல்லா குட்டி வளர்த்தீங்கன்னா நம்ம ஆட்டு காந்தட்டி வச்சுக்கிறோம் இல்லையா?
முதல்ல காலத்து வச்சுக்கலாம்.
ஆமா.
எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க முடியும்?
முதல்ல வந்து 6 மாதத்துல அது வந்துரும்ல.
6 மாசத்துல முதல்ல வந்துடும்.
இந்த ஈத்து வர்றதுக்குள்ள அந்த முதல்ல எடுத்துடலாம்.
ஆடு மிச்சம் நம்மளுக்குன்னா.
ஆமா.
சரி, ரைட்டு.
இந்த முதல்ல வர்றதுக்குள்ள இன்னொரு கிணைக்கு போடுறதுக்குள்ள அந்த குட்டி நெருக்கி நம்ம வாங்கினதுக்கு நெருக்கி வந்துடும்.
சரிங்க, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. புளியம்பூர் ஆடு, ஆடு ஜம்முன்னு இருக்கு. நல்லா நிறமாச சனம் நம்மளுக்குன்னா.
நிறைய மாத்துச்சேண்ணே.
நிற மாசம் சனம். எத்தனை நாள் ஈனம்?
வந்து ஒரு வாரத்தில் ஏண்டுமியா.
ஒரு வாரத்தை ஈனம். மடி வச்சுட்டு போலுக்குண்ணே.
ஆமா, மறு வச்சிருச்சு.
மடி வச்சுட்டு ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 6 தான்.
பல்லு 6 பல்லுதான்.
ஆ
ஒரு 5 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஐயாக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா, ஆடு 16 ரூபா சொன்னான்.
என்ன விலை சொன்னாங்க? 16,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
13,500.
13,500. குட்டியாடு வாங்கி கொடுக்காம ஏன் செனையாடு வாங்கி கொடுக்கீங்க? என்ன காரணம்?
குட்டி நிறைய கிடக்கு, பார்க்க ஆள் இல்லை.
பார்க்க ஆள் இல்ல, ஆனா செனை குட்டி வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கீல.
ஆமா, சென்னை ஆட்டை வாங்கிடுவோம்.
செனையாடு தான் நல்லதுண்ணே. சரி, ஓகே. வரமாக்கா.
குமரிகுளம்.
ஆ, உமரி குளம் சூப்பர் குட்டி வாங்கிட்டு போற.
குமரிகுளம்.
கிடா மாதிரியா பொம்மரியாடு?
பொம்மரி.
பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு?
இது 2-3 மாசம் குட்டி இருக்கும்.
3 மாசம் குட்டி. யாரா கடிக்கடி குட்டி அப்படிதான். சரி, ஓகே. ஒரு குட்டி தான் வாங்கிட்டு போறேன். இதனால வீட்டை தூட்டி வச்சிருக்கா.
மிச்ச குட்டி பூரா ஏற்றியாச்சு.
ஏத்தி வச்சும் போது எத்தனை குட்டி வாங்கிருக்கே?
இன்னும் 6 குட்டி வாங்கியிருக்கோம்.
6 குட்டி. என்ன விலைக்கு வாங்கிருக்க மக்கா?
5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
5 ரூபாய்க்கு. இல்லாம 5 ரூபாய் கரை தான் வாங்கிருக்க அப்படிதானே? சரி, ஓகே மக்கா. என்ன படிக்க?
10th முடிச்சிட்டேன்.
10th படிக்க. ஆனா ஆடு 10th முடிச்சுட்டா ஆடு உலகம் இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் படிச்சிட்டு இருக்கே எப்படி?
ஆமாம், பாலிடெக்னிக் போட்டிருக்கேன்.
ஓ, பாலிடெக்னிக் படிச்சிட்டு இருக்க. சரி மக்கா, சரி. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இதுனா அதிகமாக தான் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? ஆ, விலை கூடுதலா கம்மியா?
விலை கூட தான் செய்யுது.
ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி வளர்ப்பு கேத்தால உள்ள மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமையா. ஆ ஆமையா.
பல் போட்டுதா பல் போடாதயா?
பல்லு போடலை,
பல்லே போடல. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சாச்சு.
காய் 30,000 ரூபாய் சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்கய்யா.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
ஆமாம் ஆமாம், 24 ரூபாய்யா.
24 ரூபா. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்ன?
வழக்கம் தான் வாங்கிட்டு போறியா? ஒரு 6 மாதத்துக்கு வழக்கம் வாங்கி.
6 மாசம் வளர்க்கணும். பெரிய குட்டி வளர்த்தா நல்லதையா?
ஆமாய்யா.
கொஞ்சம் ஸ்பீடா வளருமோ?
ஆமாம் ஆமாம்.
என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
ஆ பார்க்க சைஸுக்கு வந்த இறையா
கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க?
இறை என்ன குடுப்பியா?
என்ன வேற ஆபத்து கூடாதான்.
அகத்துக்குள்ளதான். கைத்தீவனம் கொடுக்க முடியல, பட்டாணி பொட்டி எல்லாம் கொடுக்க முடியாது.
அதில் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கைத்தீவனம் வெறும் அகத்தி மட்டும்தான். கன்னி கிராஸ் ஆன ஆடு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுது?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்க ஆடு?
4 மாசம் வருமா?
4 மாசம் சனையா.
நேரசனா
4 மாசம் சனையா இருக்கும். சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்கய்யா?
இது 16.
16. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15,500.
15. வளர்ப்புக்கு ஏத்தால super super colour, super super குட்டியா வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது என்னண்ணே, 6 மாசம் குட்டி இருக்குமே.
6 மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
வளர்ப்புக்கு தானே. இது ஒரு இன்னும் ஒரு 6 மாசம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்க்கணும்ண்ணே. 6 மாசம் என்னென்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
என்ன அரிசிக்கீரை இது தானே, புல்லு இது பட்டாணி போட்டு எல்லா ஆமாம்.
அகத்திக்கீரை, பட்டாணி பொட்டு எல்லாம் கொடுப்பீங்களா? ஓ, எல்லாமே கொடுப்பீங்க. சரி, ஓகே. ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
அவரேஜ் இது 11 ரூபாண்ணே.
11,000 ரூபாய் கரையத்துக்கு வாங்கி 18 ரூபாய்க்கு விற்கும்.
18 ரூபாய்க்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. வளர்ப்புக்கு ஏத்தால சூப்பர் சூப்பர் மரியா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியாண்ணே?
ஆமாண்ணே. காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்ச மாதிரி தான் ஃபுல்லா.
ஆமாம், இது பூராமே இப்போ 8 மாதம் 10 மாதம் வரும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது எல்லாமே? 8 மாசம் இல்ல 10 மாசம் குட்டியா இருக்கும். என்ன பிளான்ல?
ஆமாம், இன்னும் பல்லு போடல, இன்னும் பல்லு
பல்லு போடல. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்கன்னா எத்தனை மாசம் வளர்க்கணும்?
பூரா கறிக்கு வளர்த்தானே. மறுபடியும் தீபாவளி வரைக்கும் வளர்த்தோம்னா ஒரு குட்டி ஒன்று 20 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஓ, கறி. இப்ப வாங்கின விலை எவ்வளவு சொன்னீங்க?
இப்போ ஒரு குட்டி ஒன்று 12 ரூபா 13 ரூபா கறி.
12 ரூபா. 8 ரூபா கூட அதிகமா இருக்கும். கை தீவனம் என்ன தீவனம் கொடுக்கணும்? நல்லா ஏற.
தீவனம் வந்து என்கிட்ட வந்து மக்காசோளம், கம்பு, அரிசி, பருத்தி விதை, அது போக அகத்தி, வேலி மசாலா எல்லாமே இருக்குது.
பருத்தி விதை எல்லாமே கொடுப்பீங்க.
பண்ணை இருக்கிறதுனால எங்களுக்கு
அது கொடுத்தால ஜம்முன்னு வளர்ந்துடணும். சரி சரி சரி. ஆனா கொடியாடு தான் நல்லா வேகமா வளருமா, மத்த ஆடு வளருமா எப்படின்னு?
கொடியாடு வந்து கொஞ்சம் லேட் ஆகும்னா அண்ணா பார்க்குற குட்டி நல்லா உயரமாக ஜம்முன்னு இருக்கிறதுனால விலை போகும்.
ஓ, விலை போகும். நம்ம கொடியாடு தான் லாபம்.
இது வந்து மழை கிளைமேட்டுக்கு நமக்கு செட் ஆகும்.
செட் ஆகும். நோய் வராது.
மழை கிளைமேட் நோய் வராது.
நோய் வராது.
என்ன
அருமையான ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிட்டாவா காய் அடிக்காத கிட்டாவானே?
காய் அடிச்சுதானே.
காய் அடிச்ச கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் வாங்கலண்ணே, வியாபாரிக்கு கொடுத்துருக்கேன்.
நீங்க வியாபாரிக்கு நம்ம அண்ணாச்சி கொடுத்துருக்கீங்களோ?
இல்ல அவரு.
வியாபாரி கொடுத்துருக்கேன். என்ன நீங்க சம்சாரி?
ஆமா,
சம்சாரி. ஓகே. வரும்போது என்ன எதிர்பார்த்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் என்ன நினைச்சு வந்தீங்க?
நான் எதிர்பார்த்தது வேற, இப்ப குறைச்சி தான் கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு எதிர்பார்த்தீங்கய்யா?
ஆமா, நான் 25 எதிர்பார்த்தேன், இப்ப 21 தான் கொடுத்துருக்கேன்.
சரி, எவ்வளவு ஃபைனலா கொடுத்தீங்க இப்போ? 21 தான் கொடுத்துருக்கேன். நான் வீடு எத்தனை கிடா வச்சிருக்கியா?
ஆமா, என்னண்ணா இன்னும் வீட்டுல ஒரு 15 எண்ணம் கிடக்கு.
வீட்டுல எத்தனை கிடா வச்சிருக்கியா? 15 கிடா. கிடா வளர்க்குறது வாங்க விற்கிறது.
விற்கிறது வளர்க்க விற்க எனக்கு.
சரிங்க, லாபம் இருக்கா? ஒரு குறால் தானே இது?
கொராலாம்
பல்லு எப்படி எத்தனை பல்லுங்கய்யா?
4
4 பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
9 ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
9 ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
2 மாதம் தான்.
2 மாசம் சனையா தான் இருக்கும்.
ஆமாம்,
9 ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. ஒரு 5-6 வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்கய்யா? வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கியா?
ஏ புதுசாக இப்போ தான் வாங்கி.
புதுசா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நானும் வாங்குறேன்.
புது ஆளு, அனுபவம் கிடையாது. அனுபவம் கிடையாது. வளர்ப்புக்கேத்தால உள்ள கிட்டா 2 கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதயா?
காய் அடிச்சது.
ரெண்டுமே காய் அடிச்சு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? கொம்புல நல்லா வந்துட்டேன்.
ஆமா, 6 மாசம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா? 6 மாசம் குட்டியா இருக்கும். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு நாள் வளர்க்கணும் இருக்கீங்க?
இன்னும் 4 மாசம் இருக்கு.
4 மாசம். எதனால இப்ப முன்னாடி வாங்கியாச்சு?
குட்டி வீட்டுல வச்சு வளர்க்கணும்னு.
வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா,
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை வந்து 24 ரூபா சொன்னாங்க.
24 ரூபா 2 சார்ஜ். எவ்வளவு ஃபைனல் முடிச்சிருக்கியா?
ஆமா, 19 ரூபான்னு முடிச்சிருக்கு.
19 ரூபா முடிச்சிருக்கீங்க. மன திருப்தி வாங்கிட்டு போறீங்க.
நல்லா
எந்த ஊர் போறீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க பசுங்க தானே எழுது.
பசுதுல இருந்து வரீங்க. ரெண்டு கிட்டா சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
அவங்க
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ரெண்டு கிட்டாவும்?
85 ரூபா.
85 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்கன்னா பல்லு அப்படி என்ன அதுங்க?
பல்லு 6 பல்லு தான்.
பல்லு 6 பல்லு தான். என்ன தேவைக்கான வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இவ்வளவு பெரிய கிடா வாங்க நினைச்சிருந்தீங்களா?
ஆமா.
8000 போர் கிடா தான் கிடைக்கும். சுத்த கருப்படி கிடைக்கும் நினைச்சு வந்தீங்க.
ஆமா, எல்லா கடையும் கிடைக்கும்.
எல்லா கிடாயும் கிடைக்குன்னா பெரிய கிடா எப்படிப்பட்ட கிடானாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா, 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 ஆமா.
சரி, எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
அது 40 கடை பார்த்தோம்.
40 கிடா பாத்துல இந்த ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஆமா.